ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் காவல் நிலைய வளாகத்தில் பெட்ரோல் குண்டு வீச்சில் தொடர்புடைய 2 பேருக்கு 18 நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் காவல் நிலைய வளாகத்திற்குள் கடந்த 3ஆம் தேதி நள்ளிரவு முகமூடியுடன் நுழைந்த 2 பேர் பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பிச் சென்றனர். இதேபோல் சிப்காட் வஉசி நகரில் உள்ள அரிசி கடை வாசலிலும் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு முகமூடி நபர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் பெட்ரோல் குண்டு வீசியது சிப்காட் பகுதியைச் சேர்ந்த சரித்திர பதிவேடு குற்றவாளி தமிழரசனின் மகன் ஹரி என்பதும் சென்னையில் பதுங்கியிருப்பதும் தெரியவந்தது. இதை அடுத்து ஹரியை கைது செய்து ராணிப்பேட்டைக்கு அழைத்து செல்லும் வழியில் போலீசாரை கத்தியால் தாக்கிவிட்டு தப்ப முயன்ற போது அவரை துப்பாக்கியால் காலில் சுட்டு பிடித்தனர். இதில் தொடர்புடைய விஷால், பரத் ஆகியோரும் சென்னையில் கைது செய்யப்பட்டனர். அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஹரியிடம் சிறார் நீதிமன்ற நீதிபதி நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டு நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். மேலும் வழக்கில் கைது செய்யப்பட்ட பரத் மற்றும் விஷால் ஆகிய இருவரும் ராணிப்பேட்டை முதன்மை நீதிமன்ற நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.